முறிந்த எலும்பு ஒட்டி தைலம் என்னென்ன என்ன தீப்புண், தீப்புண்ணுக்கு சரியாகுமா? டைரெக்டாக தீப்படுறது அது ஓகே. அதுக்கும் மற்றும் நிறையா இருக்குது. அது நிறையா இப்போ காப்பி வந்து குழந்தைகளுக்கு கையில் கொட்டிடு. இப்போ நம்ம குடிக்கும்போது பெரியவங்க தெரியாமல் கையில் பட்டுரு. சுடுதண்ணி படு, குழம்பு கொதிக்கிற குழம்பு படு, சுடுதண்ணி படு, இன்னும் நிறையா குழம்பு கொட்டு, கை காலில் சூடாக்குறது, அதில் காயமாகுது. ஒரு சில செவந்து போய் ஒரு சில தோலே வந்துடும். அதுக்கெல்லாமே பயன்படும் தீப்புண்ணுக்கு. தீப்புண், தீக்காயம், சரிங்களா? அதுக்கு பயன்படக்கூடிய தைலம் தான் முறிந்த எலும்பு ஒட்டி தைலம், சரிங்களா? இது என்ன ஏழு எலும்பொட்டி தைலம் ஆக்சுவலாக அதுக்கு பேர். மலை மலைப்பகுதியில் விளையக்கூடிய எலும்பொட்டி இலையை வைத்து இதை காய்ச்சி வடிகட்டுவாங்க. டீட்டெயில்ஸ் வேணால் சொல்லுங்கள். இந்த தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர் நம்பர் தரேன். தூத்துக்குடியவங்க வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.